பாஜகவின் ஆபரேஷன் சவுத் தேசிய தலைவர் களத்தில் முன்னணியில் நிர்மலா. பாஜக தேசிய தலைவர் பதவிக்கு பெண் தலைவர்களுக்கு வாய்ப்பு வழங்கும் நோக்கத்தில் Operation South என்ற திட்டத்தை கட்சி முழுமையாக கையில் எடுத்துள்ளது. இதில் முன்னிலையில் உள்ளவர்கள் மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman, தமிழக எம்எல்ஏ vanathi srinivasan மற்றும் முன்னாள் ஆந்திரா பாஜக தலைவர் புரந்தேஸ்வரி. இவர்கள் மூவரும் தற்போது இந்த போட்டியின் முக்கிய வேட்பாளர்களாக குறிப்பிடப்படுகின்றனர். 2020ஆம் ஆண்டு பாஜக தேசிய தலைவராக தேர்வான JP நட்டாவின் பதவிக்காலம் 2023 முடிவடைய வேண்டியிருந்தது. ஆனால் 2024 மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு அவரது பதவி ஒரு ஆண்டுக்கு நீடிக்கப்பட்டது. தற்போது மத்திய அரசில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்துள்ள நிலையில் புதிய தேசிய தலைவர் தேர்வை சுற்றிய சர்ச்சைகள் மீண்டும் வலுப்பெற்று வருகின்றன. இதையடுத்து பாஜக வரலாற்றில் முதன்முறையாக ஒரு பெண்ணை தேசிய தலைவராக்கும் திட்டம் உருவாகியுள்ளது என கூறப்படுகிறது. பெண்களின் வாக்குகளை குறிவைக்கும் வகையிலும் பிரதிநிதித்துவ சமத்துவத்தையும் முன்னிறுத்தும் முயற்சியாகவும் இந்த முடிவை பிரதமர் நரேந்திர மோடி எடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கட்சியின் மேலிடம் இந்த திட்டத்திற்கு அனுமதி வழங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டம் பெண்கள் வாக்குகளை மட்டும் இலக்காக கொள்ளவில்லை, தென் மாநிலங்களில் பாஜக வளர்ச்சி பெரும் வாய்ப்பையும் நோக்குகிறது. அதாவது ஒரே நேரத்தில் இரண்டு முக்கிய இலக்குகளை நோக்கி இந்த நடவடிக்கை நகர்கிறது. நிர்மலா, வானதி, புரந்தேஸ்வரி மூவரும் தென் மாநிலங்களைச் சேர்ந்த பெண்கள் என்பது இதற்கான முக்கிய அடையாளம். வட மாநிலங்களில் வலுவாக இருக்கும் பாஜக தற்போது தென் மாநிலங்களில் வேரூன்ற பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அண்மையில் இம்மாநிலங்களில் பாஜகவிற்கு கிடைத்த வாக்கு சதவீத உயர்வும் இங்கிருந்து தேசிய தலைவர் ஒருவர் தேர்வு செய்யும் யோசனையையும் வலுப்படுத்துகிறது. இதில் Nirmala Sitharaman முன்னிலை வகிக்கிறார். பாஜகவில் அனுபவம் வாய்ந்தவர் என்ற நிலை, கட்சிக்குள் அவருக்கு உள்ள செல்வாக்கு மற்றும் நாடாளுமன்றத்தில் தென் மாநில எம்பிக்களுக்கு அவர் எடுத்து வரும் குரல் இவை அனைத்தும் நிர்மலாவுக்கு ஆதரவாக இயங்குகின்றன. அதனாலேயே அவரை தேசிய தலைவராக்கும் முயற்சிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன என கூறப்படுகிறது. இதேபோல் வானதி சீனிவாசனும் தன்னுடைய அரசியல் வட்டாரங்கள் மூலம் பாஜக மேலிடத்துடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகிறார். டெல்லியில் தனது நெருங்கிய தரவுகளை செயல்படுத்தும் வகையில் அவரும் இந்த போட்டியில் முக்கிய இடத்தை பிடிக்க முயற்சி செய்து வருகிறார்.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க அரசியல்.